ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமகிம்பத ராமதூத கிருபாசி நமத்காரியம் சாதய பிரபோ. சுந்தரகாண்டம் சர்க்கம் நான்கு. இலங்கையில் தேடியது. மகா தேஜஸ்வி முதன்மையான வானரருமான அனுமான் இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடியவளும் சிறந்தவளுமான இலங்காதேவியை தன்னுடைய பராக்கிரமத்தால் வென்று வாயிற்படி இல்லாத இடத்தில் மதிர்ச்சுவரை தாண்டினார். வானர வேளமும் மிகவும் தைரியமுடைய அவர் இரவு நேரத்தில் இலங்கைக்குள் புகுந்தார். வானர மன்னருக்கு நன்மை செய்பவரான அவர் இலங்கை பட்டணத்துக்குள் இடது காலை முன்வைத்து புகுந்தார். அது எதிரிகளின் தலையில் கால் வைப்பது போல் இருந்தது. இரவு நேரத்தில் பிரவேசித்த அந்த வாயுகுமாரர் மரங்களிலிருந்து உதிர்ந்த மலர்கள் அழகு செய்யும் ராஜபாட்டையின் வழியே சென்றார். தூரிய வாத்தியத்தின் சப்தத்துடன் மகிழ்ச்சியால் அட்டகாசமாக சிரிக்கின்ற ஒளியும் கூடியதும் அழகியதுமான இலங்கை பட்டணத்துக்குள் வானரர் சென்றார். வஜ்ரம் அங்குசம் என்ற வீட்டு அமைப்பின்படி அமைக்கப்பட்டவைகளும் வைரமணி கூட்டங்களால் அலங்கரிக்கப்பட்டவைகளுமான சிறந்த மாளிகைகளால் அந்த அழகிய நகரம் மேகக்கூட்டங்களால் அழகாக விளங்கும் ஆகாயம் போல் பிரகாசித்தது. வெண்மேகங்கள் போல விளங்குபவைகளும் பத்மம் ஸ்வஸ்திகம் வர்த்தமானம் என்ற கட்டட விதிப்படி அமைக்கப்பட்டவர்களுமான வீடுகளால் எல்லா பக்கங்களிலும் சிங்காரிக்கப்பட்டிருந்தது. பத்மம் வட்ட வடிவில் அமைக்கப்பட்ட கட்டடம். ஸ்வஸ்திகம் கிழக்கு புறத்தில் வாசல்படி இல்லாதது, மக்கள் செல்வம் கொடுப்பது. வர்த்தமானம் தெற்கில் வாசற்படி இல்லாதது, ஐஸ்வர்யம் கொடுப்பது. வானரத் தலைவன் சுக்ரீவனுக்கு நன்மையில் நாட்டமுள்ள ஸ்ரீமானான அனுமான் விசித்திரமான மாலைகளாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த நகரத்தில் ராகவனின் காரியத்தின் பொருட்டு சுற்றித் திரிந்தார். ஆனந்தமும் அடைந்தார். ஆங்காங்கே பற்பல வடிவங்களில் வீடுகள் விளங்கிக் கொண்டிருந்தன. வாயுகுமாரர் வீடுகள் தோறும் சென்று பார்த்தார். ஆகாயத்தில் அப்சரசுகளைப் போல் மதம் கொண்ட மாதர்களின் மூன்று ஸ்தானங்களில் உண்டாகும் மார்பு, கழுத்து, தலை என்ற இடங்களில் தோன்றும் மந்திர, மத்திய, தாரம் என்ற ஸ்வரங்களால் அணி செய்யப்பட்ட இனிய பாடல்களை கேட்டார். வானுலகில் உள்ள அப்சரசுகளைப் போன்று மதங்கொண்ட பெண்கள் நடந்து செல்லும் போது ஒட்டியானம் மற்றும் காற்சிலம்பின் ஒலிகளை கேட்டார். பெருந்தனக்காரர்களான ராட்சசர்களுடைய வீடுகளில் படிகளில் ஏறும்போது உண்டான சப்தங்களையும் ஆங்காங்கு கைகளால் தோளில் தட்டிக்கொள்ளும் சப்தத்தையும் சிம்ம நாதத்தையும் கேட்டார். அங்கு ராட்சசர்களுடைய வீடுகளில் ஜபிக்கப்படும் மந்திரங்களை கேட்டார். வேதங்களை உருப்போடும் ராட்சசர்களையும் ராவனுடைய குணங்களை பாராட்டி முழங்கிக் கொண்டிருப்பவர்களையும் பார்த்தார். ராஜவாட்டையை சூழ்ந்து கொண்டு ராட்சச படை நின்று கொண்டிருந்தது. நடுவில் இருந்த குல்மம் என்ற படைப்பிரிவில் பல ஒற்றர்களையும் பார்த்தார். நாற்பத்தி ஆறு காலால், இருபத்தி ஏழு குதிரைகள், ஒன்பது யானை, ஒன்பது தேர் உடைய படைப்பிரிவு குல்மம் எனப்படும். யாக தீட்சையில் இருந்தவர்கள், ஜடை ஓட்டு கொண்டிருந்தவர்கள், மொட்டையானவர்கள், பசுமாட்டுத்தோல் உடுத்தியவர்கள், தர்ப்ப முஷ்டியை ஆயுதமாக வைத்திருந்தவர்கள், அக்னி குண்டத்தையே ஆயுதமாக கொண்டிருந்தவர்கள், கூடம் முத்கரம் என்னும் படைக்கருவியை ஏந்தியவர்கள், பெரிய களியை ஆயுதமாக கொண்டவர்கள், ஒற்றைக்கண் உடையவர்கள், ஒற்றைக்காது உடையவர்கள், தொங்குகின்ற வயிறு மார்பு உடையவர்கள், பயங்கரமானவர்கள், கோணல் முகம் கொண்டவர்கள், கரடுமுரடான அங்கங்களுடையவர்கள், குள்ளர்கள், வில்லேந்தியவர்கள், வாளேந்தியவர்கள், பீரங்கி உலக்கை ஏந்தியவர்கள், இரும்பு தடிகளை ஏந்தியவர்கள், பல வகையான கவசங்களை அணிந்திருந்தவர்கள், மிகவும் பருமனாக இல்லாதவர்கள், மிகவும் இளைக்காதவர்கள், அதிக உயரமாக இல்லாதவர்கள், அதிக குள்ளமாக இல்லாதவர்கள், அதிக வெண்மை நிறம் இல்லாதவர்கள், அதிக கருமை நிறம் இல்லாதவர்கள், அதிக கூணல் இல்லாதவர்கள், அதிக குள்ளம் இல்லாதவர்கள், விகாரமானவர்கள், பல வடிவங்களை உடையவர்கள், அழகானவர்கள், ஆன்ம தேஜஸ் உடையவர்கள், பதாகைகளையும் கொடிகளையும் ஏந்தியவர்கள், பல்வகை ஆயுதங்களை தரித்தவர்கள் ஆகியோரை அனுமான் பார்த்தார். வேல் மரங்களை ஆயுதமாக கொண்டவர்களையும் பட்டீசம் அக்னி ஆகியவைகளை தரித்தவர்களையும் நீண்ட கயிற்றை வைத்திருப்பவர்களையும் அனுமான் கண்டார். மலர் மாலை அணிந்தவர்களையும் சந்தனம் பூசியவர்களையும் உயர்ந்த அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்டவர்களையும் பல வேஷம் தரித்திருந்தவர்களையும் இஷ்டப்படி செல்லக்கூடியவர்களையும் கூர்மையான சூலத்தை வைத்திருந்தவர்களையும் வஜ்ராயுதம் தரித்தவர்களையும் மகாபலம் பொருந்தியவர்களையும் ராவணனால் உத்தரவிடப்பட்டு நடுப்பகுதியில் இருந்து கொண்டு மிகவும் கவனத்தோடு பாதுகாத்து கொண்டிருக்கும் நூறாயிரம் படை வீரர்களை அந்த புறத்தின் எதிரே வானரர் கண்டார். உயர்ந்த தங்கத்தாலான வாயிலை உடையதும் பிரசித்தி பெற்றதும் மலைமுகட்டில் அமைக்கப்பட்டிருந்ததும் வெண்தாமரை மலர்கள் நிறைந்த அகழிகளால் சூழப்பட்டதும் ஏராளமான மதிற்சுவர்களை கொண்டதும் ராட்சசேந்திரன் ராவணனின் அரண்மனை அந்த பெரு வானரர் கண்டார். அந்த அரண்மனை சொர்க்கத்தை போல் இருந்தது. ஒளி வீசுவது இணை இனிமையான ஓசைகளும் குதிரைகளின் கனைப்பு சத்தமும் அணிகலன்கள் உராய்வதால் ஏற்படும் ஒளியும் உடையது. ரதங்கள், வாகனங்கள், விமானங்கள், அழகான யானைகள், குதிரைகள் உடையது. வெண்மேக குவியல் போன்றவைகளும் நான்கு தந்தங்கள் உடையவைகளுமான யானைகளால் பாதுகாக்கப்பட்டது. அழகிய நுழைவாயிலில் மதம் கொண்ட விலங்கு பறவைகளை அலங்காரமாக உடையது. மிகவும் வீரம் படைத்த ஆயிரக்கணக்கான ராட்சசர்களால் காவல் காக்கப்படுவதுமான அரக்கர் மன்னனின் அரண்மனைக்குள் வானரர் பிரவேசித்தார். அவர் பொன் சொர்ணத்தாலான வட்டமான கோட்டை சுவர்களை உடையதும் விலையுயர்ந்த நவரத்தனங்களாலான உட்புறத்தை உடையதும் மிகச்சிறந்த அகில் சந்தனத்தால் நறுமணம் வீசுவதுமான ராவணனுடைய அந்தப்புறத்திற்குள் நுழைந்தார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் நான்காம் சர்க்கம் நிறைவடைந்தது.